mithunam rasi அன்பர்களே, இந்த ஜூலை மாதம் எப்படி இருக்குங்கிறத செக்மெண்ட் வைஸாக பார்க்கலாம். முதலில் தொழில், வேலை, வியாபாரம் எப்படி இருக்கும்? பத்துக்குரியவன் 10ஆம் இடத்தை பார்க்கணும். 10ஆம் இடத்தில் ராகு பகவான் உட்கார்ந்திருக்கார். பத்தில் ஒரு பாவியாவது இருக்கணும், அது ராகு உட்கார்ந்திருக்கார், ரைட்டு. 10ஆம் அதிபதியாகிய அந்த குரு பகவான் 12ஆம் இடத்துல போய் உட்கார்ந்திருக்கார், விரயஸ்தானத்தில் போய் உட்கார்ந்திருக்கார். தொழில்காரகனான சனி பகவான் 10க்கு தனக்கு 12ல் உட்கார்ந்திருக்கார். அப்ப என்ன, வேலையை மட்டும் அவசரப்பட்டு விட்டுவிடக்கூடாது அப்படிங்கிறத ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். என சனியும் செவ்வாயும் பார்த்து அங்கேயும் ஒரு கோபம், ஆக்ரோசம் என்கின்ற தன்மையை தருகிறது. அதே சமயத்தில் உங்க ராசி அதிபதியாகிய புதன் பகவான் 2ஆம் இடத்துல வந்து அமர்ந்து அங்கே வந்து பார்த்தீங்கன்னா பகை வீட்டில் இருக்கார். அதாவது தனக்கு பிடிக்காத அந்த சந்திரனுடைய வீட்டில் இந்த புதன் உட்கார்ந்திருக்கார். அப்போ என்ன, கொஞ்சம் கோபம், எரிச்சலூட்டக்கூடிய தன்மை இருக்கும். அப்போ வேகப்பட்டு ஆக்ரோசப்பட்டு வேலையை மட்டும் விட்டுட்டு அதுக்கப்புறம் தேடிக்கலாம் அப்படிங்கிற முடிவு எடுக்கக்கூடாது. ஸோ இது எது வரைக்கும் அப்படின்னா இந்த மாதம் 19ஆம் தேதி வரைக்கும் தான். அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய இந்த ஆக்ரோஷம், இந்த கோபம் எல்லாமே விலகக்கூடிய தன்மை உருவாக்கும். ஏன்னா உங்கள் ராசி அதிபதி ஆகிய புதன் பகவான் 3ஆம் இடத்துல உங்களுடைய முயற்சி ஸ்தானத்தில், அது சிம்ம மனையில் அதினப்பு வீட்டில் வந்து அமரும் போது உங்களுக்கு ஒரு குதூகலமான தன்மையை உருவாக்கும். எதையும் சாதிக்கலாம், எதையும் செய்யலாம் என்கின்ற உத்வேகத்தை தரக்கூடிய வாய்ப்புகளை உருவாக்கும். அதே சமயத்தில் அந்த சனியும் செவ்வாயும் பார்வை பெற்றிருந்ததல்லவா, அதாவது 6ஆம் அதிபதியை அந்த சனி பார்த்தார் அல்லவா, அப்போ கொஞ்சம் கோபம், ஒரு எரிச்சல் ஊட்டக்கூடிய தன்மை, ஒரு மாதிரியான எதிர்ப்பு, பகை கொடுத்து கொண்டிருந்ததல்லவா. அப்போ இந்த ஜூலை மாதம் 7ஆம் தேதி இந்த செவ்வாய் விலகி விடுகிறார். அப்போ இந்த மாதத்தினுடைய முற்பகுதியில் வந்து கொஞ்சம் கோபம், ஆக்ரோஷத்தோடு செயல்படக்கூடிய தன்மை இருக்கும். அவசரப்பட்டு வேலையை விட்டுவிடக்கூடாது அப்படின்னு ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. அப்படியும் வேலை போய்விட்டது, எனக்கு வேலை கிடைக்குமா அப்படின்னா சொந்த டிஸ்ட்ரிக்ட் நீங்கள் அப்ளை பண்ணாதீங்க. அதர் டிஸ்ட்ரிக்ட் கொஞ்சம் வெளியே அப்ளை பண்ணீங்கன்னா நிச்சயமாக கிடைக்கும். என குரு 12ஆம் இடத்தில் அமர்ந்து கொண்டு 8ஆம் இடத்தை புனிதப்படுத்துகிறார். அப்போ 8ஆம் இடம் வந்து வலுவாக இருக்கிறதுனால உங்களுடைய சொந்த ஊரில் உங்களுக்கு பெரிய அளவு வளர்ச்சி இல்லை அப்படிங்கிற அமைப்பின்படி நீங்கள் வெளியூரில் சென்று வேலை பார்க்கக்கூடிய தன்மை, வெளிநாட்டில் போய் வேலை பார்க்கக்கூடிய தன்மை, இதெல்லாமே உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது அப்படிங்கிறத ஸ்ட்ராங்காக சொல்லலாம். சரி, தனம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், குடும்பம் சார்ந்த விஷயங்கள், தன்னுடைய வாக்கு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எப்படி இருக்குன்னு பார்க்கும் பொழுது 2ஆம் இடத்தை பார்க்கணும். அந்த 2ஆம் இடத்துல வந்து யார் அமர்ந்திருக்கார்? புதன் இருக்கார். சரி, புதன் அங்கே பகை பெற்று இருக்கார். சுக்கிரன் அஞ்சுக்குரியவன், பூர்வ புண்ணியஸ்தானத்தின் அதிபதி, உங்களுக்கு யோகத்தை தரக்கூடிய சுக்கிரனும் வந்து அங்கே அமரப்போகிறார். அங்கே சுக்கிரனும் பகை பெற்று இருக்கார். அப்ப என்ன ஆகும்? தனம் இருக்கும், ஆனால் செலவாகக்கூடிய தன்மை. வீட்டுக்கு சுப செலவுகளை செய்து மகிழ்ந்தால் சந்தோஷம் அப்படின்னு எடுத்துக்கலாம்.
தேவையில்லாத விஷயத்தை பணத்தை எங்கேயாவது கொடுத்து லாக் பண்ணுவது, இந்த விஷயத்தை தவிர்ப்பது நல்லதுங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும். அதே சமயத்தில் குடும்ப தலைவிகள் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஒரு வேலைப்பளு அதிகமாக இருக்கக்கூடிய தன்மை, சில எரிச்சல் ஊட்டக்கூடிய தன்மை, அதிகமாக வேலை இருக்கிற மாதிரியான ஒரு தன்மையை உருவாக்கும். ஏன்னா அங்கே சுக்கிரன் பகை பெற்று இருக்கார் அல்லவா? அப்போ சுக்கிரன் என்ற கிரகம் பகை பெற்று இருக்கின்ற காரணத்தால் குடும்பத்துக்காக அல்லது குழந்தைகளுக்காக அதிக உழைக்கக்கூடிய தன்மை அப்படிங்கிறது இருக்குங்கிறத ஞாபகத்தில் வைத்து கொண்டாலே உங்களுக்கு ஓகே. சரி, சுகம் சார்ந்த விஷயங்கள் எப்படி இருக்கும், உடல்நலம் சார்ந்த விஷயங்கள் எப்படி இருக்கும்? நான்காம் இடத்தை குரு பார்க்கிறார். நான்காம் குரு எந்த இடத்தை பார்க்கிறாரோ அந்த இடத்தை வலிமைப்படுத்துகிறார், புனிதப்படுத்துகிறார் அப்படின்னு அர்த்தம். ஸோ அப்போ குரு நான்காம் இடத்தை பார்க்கறதுனா தாய் ஸ்தானத்தை வலிமைப்படுத்துகிறார். தாயினுடைய விஷயத்தில் இருந்து வந்த பிரச்சனைகளுக்கு தீர்ப்பதற்கு இது ஒரு நல்ல மாதமாக நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். இதுவரைக்கும் உடல்நல தொந்தரவு அதிகமாக இருந்தாலும் இந்த மாதம் அது சரி பண்ணுவதற்கான அத்தனை சாத்தியக்கூறுகளும் உண்டு. தாய் வழி வர்க்கம் ரீதியாக நல்லவைகள் நடக்கக்கூடிய தன்மை. அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா அந்த நான்காம் இடம் என்பது சுகஸ்தானத்தை பெருக்கிக் கொள்ளக்கூடிய வாய்ப்புகள், சந்தர்ப்பங்களை உருவாக்கும். என குரு என்ற கிரகம் நான்காம் இடத்தை பார்க்கறதுனால அந்த நான்காம் இடம் என்கின்ற வீடு, வண்டி, வாகனம் வாங்குவதற்கு ஒரு இசைவுள்ள ஒரு மாதம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். ஏன் இதை நான் ஸ்ட்ராங்காக சொல்றேன்னா, அந்த செவ்வாயும் குருவும் இணைந்து குருமங்கள யோகத்துடன் இருக்கக்கூடிய ஒரு காலம் கட்டமாக உங்களுக்கு அமைய போகிறது அப்படிங்கிறத சொல்லலாம். அதுவும் சுக்கிரன் ரெண்டாம் இடத்தில் வந்து அமர்கிறார் அல்லவா? அப்போ உங்கள் குடும்ப தேவைக்காக, குடும்ப நபரின் தேவைக்காக ஒரு வீட்டையும் ஒரு வாகனத்தை வாங்கக்கூடிய வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பாக அமையும் அப்படிங்கிறத ஸ்ட்ராங்காக நம்ம சொல்லலாம். சரி, கடன் சார்ந்த விஷயம் குறையுமா? கடன் அழுத்தி கொண்டே இருக்கிறது, கடன் பிரச்சனையிலிருந்து மீள முடியுமா? இந்த மாதம் ஏதாவது ஒரு தீர்வு கிடைக்குமா என்கின்ற எண்ண ஓட்டத்தில் இருக்கக்கூடிய மிதுனராசி என்பவர்களுக்கு நல்லது நடக்கக்கூடிய தன்மை. ஏன்னா சனி என்கின்ற ஒரு கிரகம், அதாவது சனி என்பது எந்த இடத்தை பார்த்தாலும் அந்த இடத்தை கெடுப்பார் அல்லவா? ஸோ அந்த இடத்தை பார்க்கும்போது ஆறாம் இடத்தை பார்த்தார், சரியா? ஆறாம் இடத்தை பார்த்து கடனை கெடுத்தார் அப்படி இப்படின்னு எடுத்துட்டாலும் இப்போ வக்கிரமாக இருக்கார் அல்லவா? அப்போ அது உக்கிரமாக செயல்படக்கூடிய தன்மை. இப்போ குருவினுடைய பார்வை அந்த ஆறாம் இடத்தின் மீது பதிகின்ற காரணத்தால கடனை அடைக்கலாம், கடனை அடைத்து விடலாம் என்கின்ற எண்ண ஓட்டங்கள் உங்களுக்கு உருவாக்கும். சமாளிக்கலாம் என்கின்ற தன்மை இருக்கும், தைரியம் கொடுக்கும், தன்னம்பிக்கை கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக இருக்கும். எதிரி இருப்பாங்க, இவங்க தான் எதிரி அப்படின்னு தெரிஞ்சுட்டு அதற்கு தகுந்த மாதிரி நீங்கள் செயல்பட்டீங்கன்னா வெற்றி அடையலாம் அல்லவா? ஸோ அந்த தன்மை இந்த அளவுக்கு கொடுக்கும். ஏன்னா இதுவரைக்கும் பார்த்தீங்கன்னா எதிரி யாருன்னே நமக்கு தெரியாது, ஏதோ ஒரு இடத்திலிருந்து தொல்லை கொடுத்து கொண்டு நம்மளை ஒரு ஆக்ரோசப்படுத்தி கொண்டிருந்தார்கள், கூட இருந்தே குழிப்பறித்து கொண்டிருந்தார்கள் சொல்லுவோம்ல. ஸோ அந்த மாதிரி இருந்தவர்களை இப்போ இனம் கண்டு கொள்ளக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். அப்போ எதிர்ப்பு இருக்கும், ஆனால் அந்த எதிர்ப்பை சமாளிக்கக்கூடிய ஆற்றல், தைரியம் என்பது இருக்கும். ஏன்னா நீங்கள் மிதுன லக்னத்தில் பிறந்தவர்கள் அல்லவா, நீங்கள் புத்திசாலி அல்லவா, கூர்மை அதாவது மதிநுட்பம் படைத்தவர் அல்லவா. அப்போ இந்த காலகட்டத்தில் அந்த புதன் சிம்ம மனையில் வரும்போது உங்களுக்கு அத்தனையும் தெளிவாக தெரிந்துவிடும். எப்போ வர்றார்? 19ஆம் தேதி, ஜூலை 19ஆம் தேதி என்று உங்களுக்கு தன்னம்பிக்கை பெறுவோம். எதிரி யார் என்று இனங்கண்டு கொள்வீர்கள். அதை கடனடிப்பதற்கான சாத்தியக்கூறுகள் இதெல்லாமே உங்களுக்கு தெல்ல தெளிவாக புரிந்துவிடும் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். சரி, திருமணம் சார்ந்த சுப காரியங்கள் நடக்குமா அப்படின்னு நீங்க ஒரு கேள்வி கேட்கலாம். குரு போய் 12ஆம் இடத்துல போய் மறைஞ்சிட்டாரே, குரு பலன் நமக்கு இல்லையே என்கின்ற தன்மை இருந்தாலும் இந்த மிதுனராசி அன்பர்களுக்கு உங்களுக்கு ஒரு நல்ல தசாபுத்தி நடக்குமேயானால் திருமணம் சார்ந்த சுப காரியங்களுக்கு எந்த ஒரு தொந்தரவும் ஏற்படுத்த போவது இல்லை என்பதை நீங்கள் மனதில் புரிந்து கொள்ளலாம். சரி, 8ஆம் இடத்தை பார்க்கிறார் குரு. 8 பார்த்தால் 8 என்பது என்ன? வலி, வேதனை, துக்கம், துயரம், அசிங்கம், அவமானம் என்ற அமைப்பில் இருந்தீர்கள் அல்லவா? அப்ப கடந்த 2.5 வருடங்களுக்கு முன்பே இருந்து பார்த்தீங்கன்னா, அதாவது குறிப்பாக சொல்ல போனால் ஒரு 4 வருடங்களாகவே பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரியான தன்மையில் இருந்திருப்பீங்க. ஒரு செய்யாத குற்றங்களுக்கு ஒரு தண்டனை அனுபவித்து கொண்டிருப்பீர்கள். ஏதாவது ஒரு வழக்கில் போய் சிக்கியிருப்பீங்க, அல்லது பணம் எங்கேயாவது ஒரு இடத்துல போய் லாக் ஆயிருந்தது, அல்லது ஒரு வீடு ஒரு இடத்த வாங்கின அந்த இடம் வந்து ஒரு பிரச்சனைக்குரிய இடமாக மாறிவிட்டது. ஸோ இந்த மாதிரி ஒரு அழுத்தம் ப்ரெஷரோடு இருந்த இந்த மிதுனராசி என்பர்கள் இப்போ அதிலிருந்து மீளக்கூடிய வகையில் அமைகிறது. ஏன்னா பாக்கியஸ்தானத்தில் சனி வந்து அமர்ந்திருந்தாலும் பாக்கியத்தை கொடுக்க விடாமல் தடுத்து கொண்டிருந்ததுன்னு சொல்லலாம். தகப்பனார் சொத்துக்கள் வரணும், ஆனால் வரல. பாக பிரச்சனை தீர்ற மாதிரி இருக்குது, வர மாதிரி இருக்குது, முற்றுப்புள்ளி வைக்கிற மாதிரி இருக்குது, ஆனால் முற்றுப்புள்ளி வைக்க முடியலையே, ஒரு இக்கு வச்சுட்டே இழுத்துட்டே போயிட்டு இருக்குது. ஸோ இந்த மாதிரி ஒரு மாதிரியான ஒரு தன்மையில் இருந்தவர்கள் ஒரு நல்ல பாக்கியம் கிடைக்க விடாமல் தடை ஏற்படுத்தி கொண்டிருந்த உங்களுக்கு அந்த சனி பகவான் 9ல் இருந்தார் அல்லவா, சனி எங்க இருந்தாலும் கெடுப்பார். ஸோ அந்த வகையில் அது ஆட்சி பலத்தோட வலிமை இருந்து கெடுத்து கொண்டிருந்த விஷயங்கள் இப்போ வக்ரமாகிவிட்டார். வக்ரம் அப்படின்னு என்ன? தன்னுடைய இயல்புக்கு மாறிய தன்மை. இதுவரைக்கும் கெடுத்து கொண்டிருந்த விஷயங்கள் இப்ப அதிலிருந்து மாறி உங்களுக்கு நல்லவை கிடைக்கக்கூடிய, நல்ல பாக்கியத்தை கிடைக்கக்கூடிய வகையில் இந்த மாதம் இருக்கிறது. ஸோ அந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் நீங்கள் தீர்த்து கொள்ளலாம் அப்படிங்கிறது தான் அமைப்பு என்பதை நீங்கள் புரிந்து கொண்டாலே சரி.